வணக்கம். உங்களோட வாழ்க்கையில நீங்க செய்யற சில நல்ல விஷயங்களை உங்க கூடவே இருக்கிற நிறைய பேர் சுத்தமா என்கரேஜ் பண்ணவே மாட்டாங்க. சுத்தமா நீங்க செய்யற நல்ல விஷயத்த ஒரு வார்த்தை கூட உங்களை ஆதரிக்கிற மாதிரி, நீ கரெக்டா தான் செஞ்சிருக்க, உன் வாழ்க்கையில இதை நீ இப்படியே ஃபாலோ பண்ணு அப்படின்னு ஒருத்தர் கூட உங்களுக்கு ஆதரவா பேசாம எப்ப பார்த்தாலும் உங்களை கூடவே இருக்கிற சில பேர் உங்களை திட்டிக்கிட்டு நச்சரிச்சுக்கிட்டு எப்ப பார்த்தாலும் உங்களை வெறுக்கிற மாதிரியே உங்களுக்கு தோணுதுன்னு வச்சுக்கோங்களேன். சில பேர் அப்படிதான் இருப்பாங்க. நாம எவ்வளவுதான் நல்லது பண்ணாலும் நம்மள அவங்க வெறுக்கத்தான் செய்வாங்க, இல்ல வெறுக்கிற மாதிரி தான் பேசுவாங்க. அந்த மாதிரி பேசுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களை பத்தி அடுத்தவங்க கிட்ட தப்பு தப்பா சில வார்த்தைகளை சொல்றாங்கன்னா உடனே நீங்க கெட்டவங்கன்னு உங்களுக்குள்ள நீங்களே நினைச்சுக்காதீங்க. இங்க நிறைய பேர் அப்படித்தாங்க நினைக்கிறாங்க. அடுத்தவங்க நம்மளை பத்தி சொல்ற வார்த்தையில தான் நம்மளுடைய கௌரவமே இருக்கு அப்படின்னு சில பேர் அடுத்தவங்க நம்மள கௌரவமா நினைக்கணுங்கிறதுக்காகவே சில விஷயங்களை செய்யறது, ஆடம்பரமா வாழ்றது, அடுத்தவங்க முன்னால பந்தா காட்டுறது. தயவு செஞ்சு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இதுக்கு மேல அவாய்ட் பண்ணிக்கோங்க. இதை நான் ஏன் சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, சில பேர் உங்களை வெறுக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கு காரணம் என்னன்னா, உங்களை அவங்களால கண்ட்ரோல் பண்ண முடியாதுன்னு வச்சுக்கோங்களேன். சில விஷயங்களை அவங்க சொல்லும் போது அதை நீங்க அக்செப்ட் பண்ணிக்க மாட்டீங்க. இது தப்பு, இது வேணாம், இதை செய்யக்கூடாதுன்னு நீங்க அந்த இடத்துல அவங்கள அவங்க சொல்ற வார்த்தைய மறுத்து பேசுறப்போ கண்டிப்பா அவங்க உங்களை வெறுக்க ஆரம்பிச்சிருவாங்க. அது மட்டும் இல்லைங்க, உங்களை பத்தி அடுத்தவங்க கிட்ட தவறான கருத்துக்களை பரப்ப ஆரம்பிச்சிருவாங்க. அதனால நீங்க அவங்க தவறான கருத்தை பரப்புறாங்க அப்படிங்கிறதுக்காக நீங்க கெட்டவங்க அப்படின்னு தயவு செஞ்சு உங்களுக்குள்ள நீங்களே நினைச்சுக்கிட்டு இருக்காதீங்க. உண்மையா உங்க மனசாட்சிக்கு நீங்க நல்லவங்களா இருக்கீங்களா அப்படின்னு நீங்க யோசிச்சு பாருங்க. அதுதான் இங்க முக்கியமே தவிர அடுத்தவங்களுக்காக வாழ்றது இங்க முக்கியமே கிடையாது. அதை புரிஞ்சுக்கோங்க. என்னைக்குமே அடுத்தவங்களை பத்தி அதிகமா தெரிஞ்சுக்கணும். அடுத்தவங்களோட பர்சன் பர்சனல் விஷயங்கள் எது அவங்க எது செஞ்சாலும் அது நமக்கு முதல்ல தெரியப்படுத்தணும். அவங்க நம்ம கிட்ட இதை செய்யா சொல்லாம செஞ்சுட்டாங்களே அப்படின்னு உங்களுக்கு நெருக்கமான சில பேர் கூடவே உங்களுக்கு கோவம் வரும். இவங்க என்ன நம்ம கூடவே இருக்கிறாங்க, சில விஷயங்களை நம்ம கிட்ட சொல்லாமலே செஞ்சுட்டாங்களே, இவங்களை நான் இப்படி எதிர்பார்க்கவே இல்லையே அப்படின்னு உங்க மனசுக்குள்ளேயே கோவம் வரும் தான். ஆனா புரிஞ்சுக்கோங்க, அவங்க சில விஷயங்கள் உங்ககிட்ட சொல்லாம இருக்கிறதும் நீங்க சில விஷயங்களை அவங்க கிட்ட தெரியப்படுத்தாம இருக்கிற வரைக்கும் தான் உங்க வாழ்க்கையில நிம்மதி இருக்கும். நீங்க அத விட்டுட்டு எல்லா விஷயத்தையும் நம்ம அவங்க கிட்ட சொல்லணும், அவங்களும் எல்லா விஷயத்தையும் நம்ம கிட்ட ஷேர் பண்ணணும் அப்படின்னு ஆரம்பிச்சுட்டீங்கன்னா, உங்க வாழ்க்கையில நிச்சயமா நிம்மதி அப்படிங்கிறது கேள்விக்குறியா தான் இருக்கும். அத தெரிஞ்சுக்கோங்க. சில நேரத்துல சில மனுஷங்கள நாம பார்த்து பார்த்து ஆத்திரப்படுறத விட அமைதியா விட்டுட்டு வந்துறது நல்லதுங்க. மனசுக்குள்ள கோவம் வரும். அவங்கள பார்த்தாவே டென்ஷன் ஆகுதுங்க. அந்த அளவுக்கு எனக்கு அப்படியே கெடுதல் பண்ணியிருக்காங்க, ஏகப்பட்ட துரோகங்கள் பண்ணிட்டாங்க, அவங்கள பார்த்தாவே பத்திக்கிட்டு எரியுது அப்படின்லாம் நிறைய பேருக்கு தோணும். அந்த மாதிரி தயவு செஞ்சு உங்க மனசை செட் பண்ணி வச்சுக்காதீங்க. இதுக்கு மேல அவங்கள பார்த்தா எனக்கு எதுவுமே தோணலையே, அவங்க எப்படி போனா எனக்கு என்ன அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டை உங்களுக்குள்ள நீங்க கொண்டு வந்தீங்கன்னா மட்டும்தான் உங்க லைஃப்ல தேவையில்லாத விஷயத்த பத்தி நினைச்சு உங்களோட நேரத்தை நீங்க வீணடிக்க மாட்டீங்க. என்னைக்குமே உங்களை சாய்க்கணும் வீழ்த்தணும்னு நினைக்கிறவங்க ஒரு தடவை உங்களை தள்ளி விட்டுருவாங்க. விழுந்த உடனே நீங்க எழுந்திருக்காத இருந்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க எந்த நோக்கத்துக்காக உங்களை தள்ளி விட்டாங்களோ அந்த நோக்கம் ஜெயிச்ச மாதிரி ஆயிடும். ஸோ விழற வேகத்தை விட எழற வேகம் ரொம்ப அதிகமா இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், உங்களை தோக்கடிக்கணும்னு கிடையாதுங்க, உங்களை தொட்டு கூட பார்க்கறதுக்கு யாருமே பயப்படுவாங்க. ஸோ வாழ்க்கையில இந்த விஷயத்த தெளிவா புரிஞ்சுக்கோங்க. இங்க நம்மளை சுத்தி நிறைய பேர் இருப்பாங்க. பணம் தான் வாழ்க்கையில எல்லாமே, பணம் தான். பணம் இருந்தா அடுத்தவங்களை மதிக்கிறது, பணம் இல்லைன்னா திரும்பி கூட பார்க்கறது கிடையாது. இன்னும் சில பேர் பணம் பணம் பணம்னு எப்ப பார்த்தாலும் பைத்திய மாதிரி இருப்பாங்க. அந்த மாதிரி விஷயம் மனுஷங்களுக்கு நான் ஒரே ஒரு விஷயத்த மட்டும் சொல்றேங்க. பணம் தான் எல்லான்னு நினைக்கிறவங்க கிட்ட ஒரே ஒரு வார்த்தையை மட்டும் சொல்லிட்டு வந்துருங்க. இந்த உலகத்துல இந்த பூமியில மட்டும்தான் உங்க பணம் செல்லுபடி ஆகும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அதை தவிர வேற எங்கேயுமே உங்களால எதுவுமே பண்ண முடியாது, ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி பணம் தேவையில்லையா அப்படின்னு கேட்டா அப்படி நான் சொல்ல வரலங்க. பணம் மட்டும்தான் வாழ்க்கை அப்படின்னு தயவு செஞ்சு நினைக்காதீங்க. பணத்தை தாண்டி உறவுகள், சொந்தம் பந்தம், நமக்குன்னு சில லட்சியங்கள், இந்த மாதிரி நிறைய விஷயங்களுக்குள்ள உங்களுடைய கவனத்தை செலுத்துங்க. பணம் அப்படிங்கிறது தன்னால தேடி வரும். பணமும் நம்ம வாழ்க்கைக்கு தேவைதான். ஆனா பணம் மட்டும் தேவை கிடையாது அப்படிங்கறத தான் இந்த இடத்துல நான் சொல்றேங்க. எப்பயுமே சத்தமான குரல்ல நாம அந்த இடத்துல நீங்க உண்மையை சொன்னீங்கன்னு வச்சுக்கோ, பொய்யே சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது உண்மைன்னு தான் நினைப்பாங்க. அதே மென்மையான குரல்ல நீங்க பொய்யே சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த இடத்துல அவங்க என்ன நினைப்பாங்க, உண்மைன்னு நினைப்பாங்க. ஆக மொத்தம் கோவத்துல கத்தி கத்தி பேசுறது, கத்திட்டு நீங்க உண்மையாவே அந்த இடத்துல உரைக்க சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பெருசா நம்ப மாட்டாங்க. அந்த இடத்துல இடத்துக்கு தகுந்த மாதிரி நீங்க பேசுனீங்கன்னா தான் உங்களோட பேச்சு அந்த இடத்துல எடுபடும். ஞாபகம் வச்சுக்கோங்க. கோவத்துல கத்திட்ட, கோவத்துல பேசிட்ட, வார்த்தையை விட்டுட்ட அப்படின்லாம் தயவு செஞ்சு சொல்லாதீங்க. கோவம் வரும்போது தான் நம்ம வார்த்தையை நம்ம ரொம்ப கண்ட்ரோல் பண்ணணும். கோவத்துல இன்னும் சொல்ல போனா மனசுல இருக்கிற எல்லா விஷயமும் வெளியே வந்துடும். ஆத்திரத்துல சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லுவீங்க, கடைசியில உண்மை மனசுக்குள்ள என்ன இருக்கோ அதுதான் வெளியே வரும். ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்களுடைய நீங்க பண்ற எல்லா விஷயத்தையும் எல்லாரும் பாராட்டணும் அப்படின்னு நினைக்காதீங்க. அந்த மாதிரி பாராட்டு கடவுளுக்கே கிடைக்கலங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ தேவைக்கு மட்டும்தான் கடவுள் கூட சில பேருக்கு தேடப்படுறாரு. அதனால ஒரே ஒரு விஷயம்தான், யார் நம்மளை பாராட்டினாலும் நம்மளுக்கு கவலை கிடையாது, யார் நம்மளை திட்டுனாலும் அதை பத்தி எனக்கு கவலையே கிடையாதுன்னு அடுத்த கட்டத்தை நோக்கி போயிட்டே இருங்க. ஒவ்வொருத்தருக்குமே நேரம் நேரமே பத்தலைங்க அப்படின்லாம் தயவு செஞ்சு சொல்லாதீங்க. வாழ்க்கையில கண்டிப்பா நேரம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஸோ கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்க. எப்பயுமே உங்களை நீங்களே பிஸியாகவே வச்சுக்கோங்க. எப்படி சொல்றது, நேரமே பத்தலை பத்தாம பிஸியாக வச்சுக்க சொல்லலை, இருக்கிற நேரத்தை கரெக்டாக நீங்கள் பிரிச்சுக்கோங்க. பிரித்து வாழ்க்கையில சந்தோஷத்துக்கும் எல்லா விஷயத்துக்கும் சேர்த்து நேரம் ஒதுக்கோங்க ஒதுக்கிக்கோங்க. அதுதான் வாழ்க்கையினுடைய ஒரு ஃபுல்ஃபில். அப்படிதான் சும்மா நானும் வாழ்ந்தேன் அப்படிங்கிறதுக்காக பிஸி பிஸி பிஸின்னு ஓடிட்டு கடைசியில் ஃபேமிலி இதையெல்லாம் நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. பிஸியாக இருக்கணும். அது எப்படி பிஸியாக இருக்கணும்னா, நம்ம சந்தோஷமா இருக்கிறதுக்கும் நம்மளுடைய வேலையை பார்க்கறதுக்கும் குடும்பத்தோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கும் எல்லாத்துக்கும் சேர்த்து உங்களுடைய பிஸியான ஷெடியூலை நீங்கள் பிளான் பண்ணிக்கோங்க. முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, வேலையில மட்டுமே பிஸியாக இருந்துட்டு வீட்டை வீட்டில் இருக்கிற சந்தோஷத்தை, ஃபேமிலி கூட இருக்கிற என்ஜாய்மெண்ட்டை மிஸ் பண்ணிடாதீங்க. என்றைக்குமே ஒருத்தவங்க கிட்ட தேவையில்லாத போய் நீங்கள் விவாதம் பண்ணிகிட்டே இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது வேஸ்ட் ஆஃப் டைம். சில பேர் நீங்கள் என்னதான் சொன்னாலும் அதை அக்செப்ட் பண்ணிக்கவே மாட்டாங்க. நான் பிடிச்ச முயலுக்கு மூணு கால்னு நிற்பாங்க. அவங்க கிட்ட விவாதம் பண்ணாதீங்க. உங்களை பற்றி உங்களை விட வேற யாருக்கும் அதிகமாக தெரியாதுங்க. அடுத்தவங்க எதாவது நினைப்பாங்களோ, அதை பண்ணுவாங்க இதை பண்ணுவாங்கன்னா நீங்கள் யோசிக்காதீங்க. உங்களை பற்றி உங்களுக்கு தான் நல்லா தெரியும். அதனால எப்பயுமே உங்க மேல நீங்க ரொம்ப கான்ஃபிடென்ட்டா இருங்க. நீங்க செய்யற நூறு நல்ல விஷயத்த இந்த உலகம் மறந்துருங்க. ஒரே ஒரு சின்ன தப்பு பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதையே புடிச்சுக்கிட்டு அதையே சொல்லி காமிச்சிட்டு இருக்கிறது தான் இந்த உலகம். ஸோ அடுத்தவங்க சொல்றத பத்தி காதுல வாங்கிக்காதீங்க. நாம எப்படிப்பட்ட ஸ்- இடத்துல வாழ்றோம், நம்ம எப்படியாட்ட வாழ்க்கை வாழ்றோம், பெரிய வாழ்க்கை வாழ்றோம் அப்படிங்கிறத என்னைக்குமே நம்மளுடைய சூழல் முடிவு பண்ணவே பண்ணாது. நீங்க எப்பேற்பட்ட சூழல் வந்தாலும் அப்ப எடுக்கிற அந்த முடிவு இருக்கு பாத்தீங்களா, அதுதான் உங்களோட வாழ்க்கையை தீர்மானிக்கும். ஸோ ஜாக்கிரதையா இருந்துக்கோங்க. சில நேரத்துல எதிர்பாராத பிரச்சனை இருக்கு பாத்தீங்களா, நெருக்கடி, துன்பம், இது எல்லாமே வரும்போது அந்த இடத்துல உங்க வாழ்க்கையில நீங்க சில விஷயங்களை கத்து கொடுக்கறதுக்காக தான் உங்களுக்கு இதெல்லாம் வருது. வாழ்க்கையில எதை செய்யணும் அப்படிங்கிறத விட எதை செய்யக்கூடாது அப்படிங்கிறத நமக்கு கத்து கொடுக்கறதுக்காக தான் இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வருதுங்க. ஸோ இதுக்கு மேல இந்த வீடியோவை என்னால லென்த்தியா பேச முடியல. இன்னும் நிறைய விஷயங்கள் சொல்லணும் அப்படின்னு என் மனசுக்குள்ள நிறைய விஷயங்கள் இருக்கு. ஆனா இன்னைக்குமே வீடியோ போடணுங்கிறதுக்காக வீடியோ போடுறேங்க. த்ரோட் ரொம்ப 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 அப்படியே சுத்தமா நேத்தெல்லாம் பேசுனா காத்து தான் வந்துச்சு. நேத்து ஒரு வீடியோ போட்டிருப்பேன், உங்களுக்கே தெரியும். அதுவே ரொம்ப தம் கட்டி தான் பேசினேன் ஒரு நிமிஷத்து வீடியோ. இன்னைக்கு பத்து நிமிஷமே ஆச்சரியமா இருக்கு, இவ்வளவு நேரம் நம்மளால பேச முடியுதான்னு. ஆக மொத்தம் நாளைக்குள்ள என்னுடைய த்ரோட் வந்து நல்லாயினும் அப்படின்னு நீங்களும் ப்ரே பண்ணிக்கோங்க. ஏதாவது டிப்ஸ் இருந்தா சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சுன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.